அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to my channel. இன்றைக்கி சேப்பக்கிழங்கு வச்சு ஒரு கோலா உருண்டை பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், மேலே மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளார நல்லா சாஃப்டாக இருக்கும். அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல நான் ஒரு 1/4 கிலோ சேப்பங்கிழங்கு எடுத்து அதை வேக வச்சு மேல் தோலை உரிச்சிட்டேன். உரிச்சிட்டு இந்த மாதிரி துருவி எடுத்தாச்சு. எல்லா கிழங்கையும் இந்த மாதிரி துருவி எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் 1.5 ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். ஒரு கட்டி பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். 3 லவங்கம், ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்து இதை நல்லா மையாக அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்ச இந்த பொடியை சேப்பங்கிழங்குல துருவி வச்சுற சேப்பங்கிழங்குல சேர்த்துக்கலாம். அதோட 1/2 ஸ்பூன் மஞ்சப்பொடி, 1.5 ஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் தனியா பொடி சேர்த்துக்கலாம். 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா இதை பிசைஞ்சு விட்டுக்கலாம். நல்லா உருண்டை பிடிக்க வரணும், அவ்வளோ கெட்டியாக நம்ம இதை பிசைஞ்சு விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி உருண்டை பிடிக்க இருந்திருக்கு. இது வரைக்கும் இதை பிசைஞ்சு வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம கையில் எண்ணெய் தடவிட்டு எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி வச்சாச்சு. இப்போ எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. இப்போ கொஞ்சம் நம்ம சேமியா எடுத்துக்கலாம். இந்த சேமியாவில் இந்த உருண்டைங்களை நல்லா புரட்டி இந்த சேமியா மேலே ஒட்டின மாதிரி நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இது ஒட்டின மாதிரி வச்சுட்டு நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சிட வேண்டியது தான். அவ்வளோதான். இப்போ எல்லா உருண்டையும் நம்ம இந்த சூடான எண்ணெயில் சேர்த்துக்கலாம். உருண்டைங்களை போட்டதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக தீயை கம்மி பண்ணிக்கலாம். இப்போ எல்லா பபுள்ஸும் அடங்கி நல்ல கலராக வந்தப்புறம் நம்ம இதை எடுத்துடலாம்.
பாருங்கள், நான் எல்லாமே இப்படி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ எல்லாத்தையும் போட்டு இதே மாதிரி எல்லா உருண்டைங்களும் நம்ம பொரித்து எடுத்துடலாம். சாம்பார் சாதம், ரசம் சாதம், காரக்குழம்பு எல்லாத்துக்குமே இது சைட் டிஷ்ஷு ரொம்ப பிரமாதமாக இருக்கும். நீங்களும் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.